சந்தானம் கூட ஒரு படத்தோட காமெடியில் சொல்லியிருப்பாங்க, இது என்ன பெருமையா, இது என்னோட கடமைன்னு. இந்த செல்வத்தை ஈர்க்கிறது கூட ஏதோ கடமைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், அது எனது கட்டாய தேவைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் செல்வந்தனாக இருக்கிறதோ செல்வத்தை உங்கள்கிட்ட கொண்டு வர்றதோ உங்களோட உரிமை. ஒரு குழந்தை பிறக்கும்போதே பிறப்பிலேயே அந்த குழந்தைக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்குன்னு சயின்ஸ் சொல்லுது. That means already அந்த குழந்தை நீச்சல் தெரிஞ்சு தான் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம வளர்கிற சூழ்நிலைகளிலும் நமக்கு தண்ணி மேலே கொண்ட பயத்தாலையுமே நம்மளால் நீந்த முடியுன்றதே நம்ம மறந்துடுறோம். அதுக்கப்புறம் இந்த சமுதாயம் அகைன் எங்களுக்கு நீந்துறதுக்கோ இல்லை ஒரு ஆற்றுல எங்களை போட்டோ நீச்சலை சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் பாரு உனக்கு நான் நீச்சலை சொல்லி கொடுத்துட்டேன்னு சொல்லுது. அதுபோல தான் நம்ம பிறக்கும் போதே செல்வந்தன் ஆகிறதுக்கான அத்தனை உரிமைகளையும் தகுதிகளையும் அதுக்கான மன அமைப்பையும் கொண்டு தான் நாங்கள் பிறக்கிறோம். ஆனால் வளர்கிற சூழ்நிலைகளில் இந்த சமுதாய கருத்துக்களை பார்த்து, ஓ பணம் மரத்தில் காய்க்கிறது இல்லை, எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு சைக்கிள் வாங்கி தர்றதுக்காக கூட அவங்க அவங்களோட உழைப்பில் ஒரு முழு பங்கை கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்க கடன் வாங்குறாங்க, வீட்டுக்கு ஒரு அவசர தேவைன்னா மந்த் எண்டில் பக்கத்து வீட்டில் வாங்குறாங்க. இப்போ பணம் எப்போவுமே எங்கள்கிட்ட நிரந்தரமாக இருக்கிறது இல்லை. காலையில் எழும்பி பார்க்கும்போது எல்லாருமே வேலைக்கு ஓடுறாங்க. ஒரு காலை பொழுது வேலையை போயிட்டு பாருங்க, எத்தனையோ பேர் ஒரு பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்துக்காக மட்டுமே விழுந்தடிச்சு இந்த லைஃப்லேருந்து விட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக ஓடுறாங்க? வீட்டில் அழகான குழந்தை ஒன்று இருக்குது, அது கூட விளையாடுறதுக்கு டைம் இல்லாமல் அந்த குழந்தைக்காக நான் உழைக்கிறேன்ட்டு ஓடுறாங்க. இந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை, இந்த ஃபேமிலிக்காக உழைக்கிறன்ற பேரில் ஓடிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பார்த்து, ஓ பணத்துக்காக நம்ம இவ்வளவு தியாகங்கள் பண்ணணும், அப்போ செல்வந்தனாக இருக்கிறதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு விஷயம். செல்வந்தனாக இருக்கிறது இல்லை, இந்த லைஃப்பை கஷ்டப்பட்டு ஒரு சம்பாதிக்கிறது மூலமாக தான் இந்த லைஃப்பில் நான் ஸ்டேபிளாக இருக்க முடியும்னு நீங்கள் உங்களுக்குள்ள ஒன்று போட்டுக்கொள்கிறீங்க. உங்களோட ஆழ் மனதுக்கு ஒரு அபிப்பிராயம் ஒன்று கொடுத்துக்கொள்கிறீங்க. அது என்ன பண்ணுது, அதையே நான் உனக்கு திருப்பி தர்றேன்னு சொல்லி உங்களுக்கு அது ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. அப்போ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பணத்துக்காக கஷ்டப்பட ஆரம்பிக்கிறீங்க. அதனால தான் என்னோட லைஃப்பை நான் சொல்லும் போதே நான் கிட்டத்தட்ட ஒரு 26 வயசு வரைக்குமே பணத்துக்காக ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா என் மைண்டில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு இந்த சமுதாயம் சொல்லிக் கொடுத்த விஷயங்களில் நானே பணத்துக்காக கஷ்டப்பட்டு தான் காசு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னோட லைஃப்பில் நான் பார்த்தவங்க படிக்காதவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா என்னை விட படிப்பில் குறைஞ்சவங்களாக இருக்கலாம், என்னை விட மேலே இருக்கிற நல்ல பொசிஷனில் இருக்கிறத வந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ என்னோட கொஷின், நான் ஏன் அதுக்கு தகுதி இல்லாதவனாக இருக்கேன், ஏன் அது எனக்கு கிடைக்குதில்லை? ஸோ ஒரு நாள் நான் ரியலைஸ் பண்ணிக்கொண்டேன், அதுக்கான காரணம் வேறு யாரும் இல்லை, அது நான் மட்டும்தான்.
இன்னைக்கு செல்வந்தனா இருப்பது என்னோட உரிமைன்னு நீங்கள் தைரியமாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறீங்களோ அன்னைக்கு உங்கள் லைஃப் மாற ஆரம்பிக்கும். நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு 5 விஷயங்கள் பணத்தை நீங்கள் எப்படி நண்பனாக்கி கொள்ள முடியும், பணத்தோட ஒரு நெருக்கமான உறவை எப்படி உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன நிறைய விஷயங்கள் நீங்கள் பணம் பற்றி சொல்லும்போது இந்த வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு போதுமான பணம் இருந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறீங்க. அதாவது அளவுக்கு அதிகமான பணம் வேணும்னு ஆசைப்படுறதே ஒரு மோசமான thoughts நீங்கள் நினைக்கிறீங்க. மற்றவங்க என்ன தப்பாக நினைச்சிருவாங்க. இங்கே உண்மையிலேயே வாழ்க்கை ஓட்டுறதுக்கு போதுமான பணம் மட்டும் இருந்தால் எங்களுக்கு போதாது. நீங்கள் செய்ய நினைக்கிற அனைத்தையும் செய்யறதுக்கு அபரிமிதமான பணம் தேவை. என்னோட தேவைகளையும் என்னோட ஆசைகளையும் என்னோட விருப்பங்களையும் என்னோட கனவுகளையும் நான் ஈர்த்து கொள்றதுக்கு எனக்கு பணம் தேவை. ஏன்னா உங்களுக்கு ஒரு 10 பிரச்சனை இருக்குன்னா அந்த 10ல் 9 பிரச்சனை உங்களுக்கு பணம் இருந்தால் தீர்ந்து போயிடும். நான் சொல்றது சரிதானே? அப்போ உங்களோட ஆழ்மனதுக்கு ஒரு விஷயத்தை அங்கே நல்லா புரிய வைக்கணும். அது உங்களுக்கு பண வளங்களை பற்றி நல்ல வேலை ஒன்று சொல்லிக் கொடுங்க. அது என்னன்னா, பணம்ன்றது என்ன ஒரு தேவைக்கோ இல்லை இன்னைக்கு என்னோட லைஃப் ஓட்டுறதுக்கோ நான் ஒரு 3 வேளை சாப்பிட்றதுக்கு தேவையான பணம் எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து அபரிமிதமாக என்னோட அத்தனை ஆசைகளையும் பூர்த்தி செய்யறதுக்கு எக்ஸஸாக எனக்கு பணம் என்னோட லைஃப்பில் இருக்கணும். அப்படி ஒரு எண்ணம் மட்டும்தான் உங்களோட பணத்தோட நெருக்கமாக கொண்டு போகுமே தவிர, இல்லைன்னா சமுதாயம் சொல்லித்தர இந்த மோசமான மனநிலையில தான் உங்களுக்கு இருக்குமே தவிர சரியான வேலையில் பணத்தோட உங்களுக்கு பெட்டர் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு அங்கே இருக்காது. ரெண்டாவது விஷயம், பணம் உங்களோட வாழ்க்கையில தங்கு தடையின்றி புழங்கிக் கொண்டிருக்கணும்னா நீங்க அதுக்கு உங்களுக்கான இந்த மன நோயிலிருந்து வெளியே வரணும். அதாவது பணம்ன்றது நம்ம கொடுக்கும் போதே, அதாவது எப்போ காசு வரும் போதும் அதை கொடுக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் சந்தோஷமா அதை கொடுக்கறதே இல்லை. அதை கம்ப்ளைண்ட் பண்ணிக்க வர்றதில்ல, என்னோட கையோட்ட வெளியே போகுது, இவ்வளோ செலவு இருக்கா, இவ்வளோ செலவு இருக்கா, திட்டி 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 அந்த பணத்தை அனுப்புறீங்க. பணம் ஒரு கடல் அலமாயித்தான். அது உங்ககிட்ட வருதுன்னா அது திரும்பி போகுது, எகெயின் திரும்பி வருது. பணத்தை ஒரு இடத்துல சேர்த்து வைக்க நினைச்சு கொள்ளாதீங்க. பணம் உங்களோட வாழ்க்கையில வந்து எப்பவுமே வந்துட்டே இருக்கணும். அளவு கணக்கு இல்லாமல் வந்துட்டு இருக்கணும்னா அதை நீங்கள் திருப்பி அனுப்பித்தான் திருப்பி உங்கள்கிட்ட எடுக்கணும். போகும்போது நீங்கள் திட்டியோ கவலைப்பட்டோ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அது போனால் அது திரும்பி எனக்கு இன்னும் எக்ஸஸாக அது எனக்கு நிறைய நண்பர்களை கூட்டிகிட்டு வரப்போகுது. அந்த பணம் வந்து எனக்கு வெறுமனே என்கிட்ட இருந்து விலகி போகலை, அது போயிட்டு எனக்கு திரும்பி அதோட விதிப்படி திரும்பி என்கிட்ட வரப்போகுதுன்றதை தெரிஞ்சு கொள்ளும் போது அங்கே கவலைப்படாமல் நீங்கள் இந்த பணத்தை திருப்பி அனுப்புவீங்க.
இங்கே ஆகர்ஷ நியதியோட விதிகளை நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்கன்னா பணம் உங்களுக்கு திரும்பி கிடைச்சிட்டே இருக்கும். இங்கே ஆகர்ஷ நியதினா என்னது? என்னோட எண்ணங்களுக்கு ஏற்றபடி என்னோட லைஃப் இங்கே ஒர்க் ஆகுது. என்னோட எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. அது என் எண்ணங்களோட சக்தி இல்லை, என்னோட சக்தி என் எண்ணங்கள் வடியில் வெளிப்படுது. அப்போ எண்ணங்களோட வடிவில் வெளிப்படுற அந்த சக்தி என்னோடது தான். என்னோட சக்தியாக அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு கண்ணாடியில் நான் தான் அங்கே பிம்பமாக தெரியுறேன். அதுபோல் என்னோட எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா அது என்னோட சக்தி தான். அந்த சக்தியை அறிஞ்சு கொண்டீங்கன்னா ஸோ அப்போ இங்கே அந்த பணம்ன்றது ஒரு கருவி தான். அந்த கருவியை எப்படி எங்கிட்ட புழங்க வைக்கணுன்றத என்னோட சக்தி தான் டிசைட் பண்ணுது. இதை அறிஞ்சு கொண்டீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட தங்கு தடையின்றி புழங்க ஆரம்பிக்கும். போதிய பணம் இல்லாமல் எப்பவுமே வெறுமனையே சிலர் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரு காரணம் தான், அவங்க பணத்தையும் பணம் சார்ந்தவர்களையும் பழிச்சு கொண்டிருக்கிறது. ஒருக்கா என்னோட செஷனுக்கு வந்த ஒரு நபர் அவரோட மேனேஜரை ஒரு கணக்கில்லாமல் அவர் திட்டிகிட்டே இருந்தார். மேனேஜர் இப்படி பண்ணுறாரு, மேனேஜர் அப்படி பண்ணுறாரு, அவங்களுக்கு பாரபட்சம் பார்க்குறாரு, எனக்கு இப்படி பண்ணுறாங்க. அப்போ நான் கேட்டிருந்தேன், நீங்கள் அங்கே என்ன பொசிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மேனேஜர் போஸ்ட்டுக்காகன்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், அந்த இடத்தையே பழிச்சிட்டு அவங்களே பழிச்சிட்டு உங்களால் அந்த இடத்த அச்சீவ் பண்ணிக்கொள்ள முடியுமான்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டிருந்தேன். அதே தான் இங்கே இருக்க விஷயம். நீங்கள் பணத்தை பழிக்கிறீங்க, பணம் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் அவளத்தையே பழிச்சிட்டு பணமே என்கிட்ட வா, நீ வந்து பறந்து வந்து என் கையில் உட்காந்து கொண்டு சொல்லும்போது அது எப்படி உங்கள்கிட்ட வரும்னு எதிர்பார்க்குறீங்க? அப்போ பணத்தை பழிக்கிறதை விட அதுக்கான உங்களுக்கும் அதுக்குமான ரிலேஷன்ஷிப்பை அழகான வேலை பில்ட் பண்ணிக்கொள்ள பாருங்க. அதை தான் பண அலைவரிசைன்னு சொல்றது. பண அலைவரிசையில் இருக்கும்போது உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழிகள் இருக்குதோ இல்லையோ, அது உங்களோட வந்து சேர்றதுக்கான வழிகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொள்ளும். ஏன்னா எந்த அலைவரிசையில் இருக்கிறோமோ அது சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்றீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை ஒன்று பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ அதுக்கு கீழே கமெண்டில் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, ஆமாம் நானும் பார்த்தேன், நான் என்னோட ஆஃபீஸுக்குள்ளேயே மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை ஒன்று பார்த்தேன், ஒரு எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை ஆஃபீஸுக்குள்ளேயே வந்து பார்த்தேன். அவங்க யாரும் போய் சொல்லி உண்மை தான் சொன்னாங்க. அப்போ இதில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு சில பேர் சொன்னாங்க, சரி இதில் உண்மையா அப்படின்னு. இங்கே அந்த மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை வந்தது உண்மைதான், ஆனால் அது பிரபஞ்சம் கொண்டு வந்துச்சானா கிடையாது. நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அவங்க சொல்கிறாங்க பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா ஒரு வழி இந்த மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை பார்க்குறேன்னும் போது உங்களோட மனம் அதை தேட ஆரம்பிக்குது. உங்களோட மனம் தேட ஆரம்பிக்கும் போது அதுவும் உங்களை தேட ஆரம்பிக்குது. ஸோ அந்த மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வருது. அது பிரபஞ்சம் கொண்டு வந்தது இல்லை, அது நீங்கள் கொண்டு வந்தது. இப்படி தான் ஏஞ்சல் நம்பர் 11 11 10 10 எல்லாம் பார்த்துட்டு ஓ பிரபஞ்சம் எனக்கு வழி சொல்லுதுன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க 1 இயர் 2 இயர்ஸாக. ஆனால் எந்த வழியுமே இங்கே பிறந்திருக்காது. ஏன்னா உங்கள் மனம் ஒன்றை தேடும்போது அது சம்மந்தமான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் அது கொண்டு வரும். இப்போ உதாரணமாக நீங்கள் கனடா போக போகிறேன்னு டிசைட் பண்ணுறீங்க, கனடா சம்மந்தமாக 4 வீடியோ பார்க்குறீங்க, கனடா சம்மந்தமாக 4 பேரோட கேட்குறீங்க. இதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நெருக்கமானவங்க, கனடாவில் இருக்கிறவங்க உங்களை கண்டக்ட் பண்ண வருவாங்க. அது கனடா சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் ஈர்த்து கொண்டது. அப்போ இது சிம்பிளான விஷயங்கள் தான். இது போல் உங்களோட மனம் எப்பயாவது ஏதாவது ஒன்று ஆழமாக புரிஞ்சு இருக்கும்போது, இப்போ நீங்கள் BMW car வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரோட்டில் போகிற காரில் அதிகமான காரை BMW காரை நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே தான் இருந்துச்சு, ஆனால் உங்கள் கண்ணுக்கு புலப்படலை. அது போல தான் இந்த பணத்தை வந்து பழி சொல்லாமல், அதை குறை சொல்லாமல், அதோட அலைவரிசைக்கு நீங்கள் இயங்க ஆரம்பிக்கும் போது அது ஏதோ ஒரு வகையில் உங்களை ஈர்த்து கொள்றதுக்கு அங்கே வருது. அப்படித்தான் இந்த மனம் இங்கே இயங்குது. மனம் 84 பரிமாணங்களில் உங்களுக்கு உதவுறதுக்கு வந்து அது கரெக்டாக தான் இருக்குது. அது சரியாக தான் இருக்குது. இங்கே உங்களோட புத்தி அதுக்கு அலோவ் பண்ணதில்லை. உங்களோட புத்தி என்ன பண்ணிட்டு இருக்குது, அது ஏதோ ஒரு தர்க்க ரீதியாக அதோட முரண்பட்டு போய் அதுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது. பணம் வந்து ஒரு பெரிய விஷயமா நீங்கள் போட்டு வச்சுக்கொள்றீங்க. அதாவது இது ஈஸியாக வராது, அது எல்லாருக்கும் அது கிடைக்காது, குறிப்பாக அது எனக்கு அது இந்த வேலை ஒர்க் ஆகாதுன்னு சொல்லி பணம் ஒரு குறியீடு மாட்டினா. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ உங்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கிற சில விஷயங்கள், நீங்கள் ஒரு ஆடு வச்சுக்கலாம், ஒரு மாடு வச்சிருக்கலாம், ஒரு கோழி கூட வீட்டில் வளர்க்கலாம். இது எல்லாமே ஒரு காலத்தில் பணமாக இருந்த ஒரு விஷயங்கள் மட்டும்தான். நீங்கள் கையில் வச்சுக்க சில கற்களாக இருக்கலாம், இது எல்லாமே ஒரு காலத்தில் பணமாக இருந்தது. இன்றைக்கி அது ஒரு தாள் காசாவோ சில்லற காசாவோ ஒரு ஆன்லைன் பேமெண்ட் சிஸ்டமாவோ இன்றைக்கி மாறி இருக்குது. இப்போ பணத்தோட குறியீடு தான் மாறிக்க தவிர அதோட அலைவரிசை ஒன்று தான். எப்போவுமே அது செல்வம் தான். அப்போ உங்களோட உள்ளத்தில் செல்வத்துக்கு சரியான இடத்தை கொடுக்கும்போது அது உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பணத்தை இந்த தாழ்காசு எங்கிட்ட இந்த ஃபிசிக்கல் ஃபார்மில் எப்படி வரும்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு ஒருபோதும் வராது. இன்றைக்கி நீங்கள் உங்களோட கண்ணில் சிம்பிளாக பார்க்குற சில விஷயங்கள், அது தங்க நாணயங்களாக இருக்கலாம், இல்லை செப்பு நாணயங்களாக இருக்கலாம், இதெல்லாம் ஒரு காலத்தில் பணமாக இருந்தது. இன்றைக்கி பணத்துக்கான வடிவம் மட்டும்தான் மாறி இருக்குது. அதுவும் ஒரு வகையில் எனக்கான செல்வம் தான். என்னோட அலைவரிசை சரியாக இருக்கும்போது அது என்னால் ஈர்த்து கொள்ளலாம் என்ற உண்மை தெரியும் போது உங்களால் கண்டிப்பாக உங்களாலேயும் பணத்தை ஈர்த்துக்கொள்ள முடியும். நான் இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பணம் ரீதியான சில குழப்பங்களை உங்களோட மனதிலிருந்து நீக்கி இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு பணம் சம்மந்தமாக இருக்கிற கமெண்ட்டுகளை, உங்களோட சந்தேகங்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. இந்த be a Magnet சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மூலமாக நிறைய வீடியோ உங்களுக்கு சஜஷனில் வந்து வரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.